நெல் கொள்முதல் விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறுவது பச்சை பொய் என்று இபிஎஸ் தெரிவித்துள்ளார். முறையாக கொள்முதல் செய்யாததே நெல்மணிகள் முளைத்ததற்கு காரணம் என்றும் இபிஎஸ் விமர்சித்துள்ளார். இருபது கருத்துக்களையும் தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் இப்ப எப்படி பரவலா மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து நல்ல மழை பெய்கிறது, நல்லாட்சிக்கான அடையாளமாக மக்கள் இன்னைக்கு போற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை வச்சு சிலர் அரசியல் செய்யறாங்க. என்ன அரசியல்? விளைச்சல் நல்ல வாங்கல, அது அழுகிடுச்சுன்னு ஏதாவது அவதூறுகளை பழனிசாமி சொல்லிட்டு வர்றாரு. இதுல ஆண்டுக்கு சராசரியா கொள்முதல் செய்யப்பட்ட நெல் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு மெட்ரிக் டன். இது நம்ம ஆட்சியுடைய டேட்டா இது. ஆனா இதுவே முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல சராசரியா செய்யப்பட்ட நெல் எவ்வளவு தெரியுமா? ஆண்டுக்கு இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு மெட்ரிக் டன் மட்டும்தான். இந்த அடிப்படை கூட தெரியாம பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி. அவர்கிட்ட பொய்யையும் துரோகத்தையும் தவிர வேற எதையும் எதிர்பார்க்க முடியாது. அவருடைய ஹிஸ்டரியே அதுதான்.
அதுவும் தினந்தோறும் அவதூறு கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். என்ன அவதூறு கருத்து என்று இதுவரை எனக்கு தெரியவில்லை. நேரடி கொள்முதல்கள் கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் விவசாயிகள் சாலை ஓரமாக நெல்மணியை குவித்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இல்லை. அதே போல திறந்த வெளி திறந்த வெளியில் கொள்முதல் நிலையத்திற்கு எதிராகவே பலாயிரக்கணக்கான மூட்டை நெல்மணிகள் குவித்து வைத்திருந்தார்கள். தொடர் மழையின் காரணமாக அந்த நெல்மணிகள் எல்லாம் நனைந்து முளைத்து விட்டது. அப்படி ரெண்டாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் விவசாயிகள் கொண்டு வந்த அனைத்து நெல் மூட்டைகளையும் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கலாம்.